Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் முப்பத்தி ஏழு இடபிள்யூ எண்பத்தி நாலு முப்பத்தி மூணு Ashok Leyland Bada Dost வண்டி, ஐ த்ரீ எல்எக்ஸ் ஏசி வண்டி, லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. இப்போ வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஓட்டி பார்க்கும்போது குறை இருந்தாலும் டெலிவரி எடுக்கும்போது ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து இப்போ உங்களுக்கு எஃப்சி ஒரு மாதம், இன்சூரன்ஸ் ஒரு மாதம் தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு வருஷம் எஃப்சி, இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அமௌண்ட்டு கட்டிக்கலாம். வண்டி பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. டயர் கண்டிஷன் எல்லாம் பாருங்கள், வண்டியில் வந்தது ஒரு முக்கால் கண்டிஷன் அப்படியே இருக்குது. மற்றபடி நேரில் வந்து சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நேரில் செக் பண்ணி பார்த்து எடுங்க. எங்கள் வண்டி எடுத்தாலும். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் சேல்ஸ் பண்ணணும்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம விளம்பரம் பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost எந்த வண்டி வேணும்னாலும் நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் சேனலில் போடுற வீடியோ பார்த்துட்டே கூப்பிடலாம். வண்டியில் இருக்கிற ஸ்டெப்னி கழட்டவே இல்லை பாருங்கள், புது டயர் அப்படியே இருக்குது. தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டி எக்ஸ்ட்ராவாக நல்லாவே பண்ணி வச்சுருக்காங்க. எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. சைடு எங்களெல்லாம் இரும்பு தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த படா தோஸ்து ஏசி வண்டியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறான்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ரேட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக CIBIL score, PAN card, Aadhaar card, உங்களோட ட்ராக் எல்லாம் கரெக்டாக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு ஏழரை லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறான்னு சொல்லியிருக்காங்க. ஒரு எழுபது எண்பதாயிரம் இருந்தால் கூட இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். வண்டியை நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இன்சைடும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏசி வண்டி நிறைய பேர் ஏசி வண்டி வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஆர்டினரி வண்டி தான் இது வரைக்கும் போட்டிருக்குது. இன்சைடு பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது. கிலோமீட்டர் இருபத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இதில் வரவே இல்லை பாருங்கள், இருபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம், ட்ரையல் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் Bada Dost I three L X A C வண்டி. இது ஒரே ஒரு ஓனர் தான், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு இருபத்தி நாலு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே செட்டாக கொடுத்துருவாங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Ashok Leyland Bada Dost A C வண்டி சிங்கிள் ஓனரில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.